வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு முக்குணங்களில் எக்குணம் சிறப்பானது. தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்று மூன்று குணங்கள் நம்முள் இருப்பதாகவும் அவைகள் கணம்தோறும் நம்முள் மாறிக்கொண்டே இருக்கின்றது என்றும் கூறப்படுகின்றது. எனவே நம்முடைய சரீரம் குண சரீரம், நாம் குணவயப்பட்டவர்கள் என்றும் கூறுகின்றார்கள். இறைவனுக்கு இந்த மூன்று குணங்களும் இல்லாததால் அவனை நிர்குணன் என்று அழைத்தார்கள். நமக்கு தாமச குணம் மிகுந்தால் சோம்பல் அல்லது அயர்ச்சி உண்டாகும். ராஜச குணம் மிகுந்தால் சுறுசுறுப்பு மற்றும் செயலில் வேகம் அதிகரிக்கும். சாத்வீக குணம் மிகுந்தால் மனத்தில் எண்ணங்களின் எழுச்சி குறைந்து அமைதி தவழும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், பொறுமை சாந்தம் போன்ற நற்பண்புகள் வெளிப்படும், தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும். மேலே கூறப்பட்ட குணங்கள் குறித்த செய்திகள் முக்குணங்களின் சில முக்கிய இயல்புகள். எல்லா மனிதர்களிடமும் இந்த மூன்று குணங்களும் உண்டு. ஆனால் மிகை குறையில்தான் நாம் வேறுபாடு அடைகின்றோம். சிலரிடம் தாமச குணம் மிகையாக இருக்கும், சிலரிடம் ராஜச குணம் மிகையாக இருக்கும், சிலரிடம் சாத்வீக குணம் மிகையாக இருக்கும். இது அந்தந்த மனிதர்களின் இயல்புகள். இயல்புகளில் திருத்தம் செய்ய நமக்கு அனுமதி இல்லை. ஆனால் இயல்புகளை புரிந்து கொண்டு அதை நெறிப்படுத்தி செம்மையான வாழ்க்கையை வாழ முயற்சிக்கலாம். குணங்களைப் போலவே நம் உடலின் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கின்ற மூன்று முக்கிய காரணிகள்: ஒன்று வாதம் என்ற காற்று, இரண்டு பித்தம் என்ற வெப்பம், மூன்று கபம் என்ற நீர்மம்.
இந்த மூன்றும் தான் நம் உடலின் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கின்ற மிக முக்கியமான காரணிகள். இதைத்தான் வள்ளுவர் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று என்று பாடினார். ஒரு ஆரோக்கியமான உடலில் இந்த மூன்றும் ஒரு சீர்மைக்குள் இருக்கும். சீர்மைக்குள் இருத்தல் என்றால் சூழலுக்கு ஏற்ப பொருந்தி ஏற்ற இறக்கங்களுடன் இருத்தல் என்று பொருளே தவிர மூன்றும் சமமாக இருத்தல் என்று பொருள் அல்ல. சில மனிதர்களுடைய உடலில் வாதம் மிகையாக இருக்கும், சில மனிதர்களுடைய உடலில் பித்தம் மிகையாக இருக்கும், சில மனிதர்களுடைய உடலில் கபம் மிகையாக இருக்கும். இது அந்தந்த நபர்களின் இயல்பு. இந்த இயல்புகளை திருத்தம் செய்ய இயலாது, திருத்தம் செய்ய முயற்சிக்கவும் கூடாது. உடலின் ஆரோக்கியத்திற்கு வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றும் ஒரு சீர்மையில் இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதுபோல நம் எண்ணங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்ற முக்குணங்களும் ஒரு சீர்மையில் இருப்பது முக்கியம் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? முக்குணங்களில் சாத்வீக குணமே சிறப்பானது என்று கூறி அதை அதிகப்படுத்தி கொள்வதுதான் சிறப்பு என்று கருதி பல பயிற்சி முறைகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. மேடைகளில் முழங்குகின்ற சில ஆன்மீக சொற்பொழிவாளர்களும் கூட சாத்வீக குணத்தை அதிகரித்து கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் நீங்கள் ஆண்டவனை அனுபவிக்க இயலும் என்றும் கூறி வருகின்றார்கள். இது சரியான தகவல், ஆனால் உண்மையான தகவல் அல்ல. நம்மை காட்டிலும் அறிவிற் சிறந்தவர் அம்மையப்பர். அவர் ஏதேனும் ஒன்றை நமக்கு கொடையாக வழங்கியிருக்கின்றார் என்றால் அதை அப்படியே ஏற்பதுதான் பொருத்தமான செயலாகும். ஒரு நாளில் அதிகாலை கண் விழிப்பது முதல் இரவு படுக்கைக்குச் செல்லும் வரை இந்த முக்குணங்களும் தங்கள் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றன. அதிகாலை பொழுதில் நம்மில் சாத்வீக குணம் மிகையாக இருக்கும், பகற்பொழுதில் ராஜச குணம் மிகையாக இருக்கும், இரவு பொழுதில் தாமச குணம் மிகையாக இருக்கும். இப்படி இருந்தால்தான் நம்மால் இயல்பு வாழ்க்கையையே வாழ இயலும். சூழலுக்கு ஏற்ப, காலத்திற்கு ஏற்ப குணங்கள் முக்கியமாகின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே குணங்களில் உயர்வு தாழ்வு கற்பிப்பது தவறு என்று முதலில் உணருங்கள்.
உதாரணமாக, சாத்வீக குணம்தான் சிறப்பு என்று கருதி சாத்வீக குணத்தை எப்பொழுதுமே மிகையாக இருக்குமாறு வைத்து கொண்டால் நீங்கள் எப்படி உழைப்பீர்கள், உண்பீர்கள், உறங்குவீர்கள் என்று கேட்கின்றேன். இரவு பொழுதில் சாத்வீகம் மிகையாக இருந்துவிட்டால் உங்களால் தூங்கவே இயலாது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே ஒரு முக்கிய காரணம் கருதித்தான் குணங்களை இறைவன் நமக்கு கொடையாக வழங்கியிருக்கின்றான் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். உடலைப் போலவே பிரபஞ்சத்திலும் முக்குண இயல்புகள் இருக்கின்றன. பிரபஞ்சத்தில் அதிகாலை பொழுதில் சாத்வீக இயல்பு மிகையாக இருக்கும். பகற்பொழுதில் ராஜச இயல்பு மிகையாக இருக்கும். இரவு பொழுதில் தாமச இயல்பு மிகையாக இருக்கும். இந்த பிரபஞ்ச விதியோடு நாம் இயைந்து பயணிக்க வேண்டும் என்பதால்தான் அதிகாலை பொழுதில் விழித்தெழுந்து இறைவனை தொழுவது உத்தமம் என்று கூறினார்கள். இதைத்தான் பிரம்ம முகூர்த்தம் என்று வடமொழி கூறுகின்றது. பாரதியும் கூட காலை எழுந்தவுடன் படிப்பு என்று பாடியிருக்கின்றார். பகற்பொழுதில் பிரபஞ்சத்தில் ராஜச இயல்பு மிகையாக இருக்கும் என்பதால்தான் அந்த பொழுதில் சுறுசுறுப்பாக இயங்கி உழைக்க வேண்டும் என்று கூறினார்கள். இரவு பொழுதில் பிரபஞ்சத்தில் தாமச இயல்பு மிகையாக இருக்கும் என்பதால்தான் அந்த பொழுதில் ஓய்வுக்குள் செல்லுங்கள் என்று கூறினார்கள். இரவெல்லாம் கண் விழித்து உழைப்பது, பகற்பொழுதில் உறங்குவது, அதிகாலை பொழுதில் எழாமல் இருப்பது போன்ற ஒழுங்கீன செயல்கள் இன்று அதிகரித்து விட்டன. அதாவது மக்கள் குணக்கேட்டில் வாழ பழகிவிட்டார்கள் என்று கூறுகின்றேன். ஏன் இந்த நிலை என்று கேட்டால் பொருளாதார தேவையை முன்வைக்கின்றார்கள். உடல் என்ற செல்வத்தை அழித்துவிட்டு பொருளை தேடுவது அறிவார்ந்த செயலா என்று சற்று எண்ணி பாருங்கள். நமக்கு உள்ளே ஏற்படுகின்ற குண மாற்றத்திற்கும் நாம் உண்ணுகின்ற உணவிற்கும் தொடர்பு உண்டு என்று நம் முன்னோர்கள் கருதியதால்தான் உணவுகளை கூட தாமச உணவு, ராஜச உணவு, சாத்வீக உணவு என்று வரையறுத்து பிரித்து கூறியிருக்கின்றார்கள். அவரவர்கள் வாழும் சூழலுக்கு ஏற்ப அல்லது செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப உணவுகள் உண்ணப்பட வேண்டும். எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்ற ஒரு இராணுவ வீரனுக்கு உடல் வலிமை மிக மிக முக்கியம். அவனுக்கு இட்லி பொங்கல் கொடுத்து சாத்வீக இயல்பை மிகைப்படுத்தலாமா? கூடாது. அவனுக்கு ராஜச குணம் மிகையாக இருக்க வேண்டும். எனவேதான் அவனுக்கு மாமிச உணவுகள் வழங்கப்படுகின்றன.
ஆனால் நாள் முழுவதும் ஏசி அறையில் அமர்ந்து கொண்டு உடலை சிறிதும் வருத்தாமல் பணி செய்பவர்கள் மாமிச உணவுகளை மிகுதியாக உண்பது என்பது பொருத்தமற்ற செயல் என்று புரிந்து கொள்ளுங்கள். அவரவர்கள் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப பொருத்தமான உணவுகளை உண்டால் அது பொருத்தமான குணத்தை தூண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எந்த வகையில் பார்த்தாலும் குணங்களில் உயர்வு தாழ்வு கற்பிக்கவே இயலாது என்ற எளிய உண்மையை முதலில் உணருங்கள். ராவணனிடம் ராஜச குணம் மிகை என்று கூறி அவனை அரக்கன் என்று சித்தரித்தார்கள். ராஜச குணம்தான் அவனை பெண் மேல் மோகம் கொள்ளச் செய்தது. அதுவே அவன் அழிவிற்கு காரணமாயிற்று என்று கூறினார்கள். கும்பகர்ணனிடம் தாமச குணம் மிகை என்று கூறி அதனால்தான் அவன் வருடத்தில் பல நாட்கள் உறங்கிக் கொண்டே இருந்தான் என்று கூறினார்கள். ராமனிடம் சாத்வீக குணம் மிகை என்று கூறி அதனால்தான் அவன் நற்பண்புகளுடன் ஏகபத்தினி விரதனாக எல்லோரும் போற்றும் தெய்வமாகினான் என்று கூறினார்கள். இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்கும் ஒரு குழந்தையின் மனத்தில் என்ன எண்ணம் தோன்றும்? குணங்களில் சாத்வீக இயல்பே சிறப்பான இயல்பு என்ற எண்ணம் மேலோங்கும். ராமனைப் போல நற்பண்புகளுடன் வாழ கற்றுக்கொள் என்று கூறுவதில் தவறில்லை. ஆனால் சாத்வீக குணம்தான் சிறப்பானது என்று கூறி பிற இரு குணங்களையும் குறைத்து கொள்ளுமாறு குழந்தைகளுக்கு அறிவுரை கூறுவது தவறு என்று கூறுகிறேன். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்று ஒருபுறம் கூறிவிட்டு அதே வாயால் சாத்வீகத்தை அளவுக்கு மீறி அதிகப்படுத்து என்று கூறுவது முரண்பாடு என்று உணருங்கள். முக்குணங்களின் இயல்புகள் எத்தகையது என்பதை நாம் புரிந்து கொண்டு எந்த சூழலில் எந்த குணத்தை மிகையாக்க வேண்டும், எந்த குணத்தை குறையாக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு வாழும் வாழ்க்கைதான் இயல்பு வாழ்க்கை. இதுதான் இறைவன் நமக்கு வகுத்து தந்த வாழ்க்கை ஒழுங்கு. இந்த வாழ்க்கை ஒழுங்குகளை மீறுபவர்கள் இறைவனின் ஆணையை மீறுகின்றார்கள் என்று பொருள். இந்த பதிவின் வாயிலாக சில முடிவுகளை உங்கள் முன்னே வைக்கின்றேன். பொருத்தம் என்று கருதினால் ஏற்றுக்கொள்ளுங்கள், பொருத்தமற்றது என்று கருதினால் விலக்கிவிடுங்கள். 1. குணங்களுக்கு இடையே உயர்வு தாழ்வு கற்பிப்பது குற்றம். 2. நம்முடைய இயல்பான மிகை குணம் எது, குறை குணம் எது என்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
3. குண இயல்புகளில் திருத்தம் செய்வதற்கு முயற்சிக்காமல் குண இயல்புகளில் பொருந்தி நெறிப்பட்டு வாழ வேண்டும். 4. முக்குணங்களில் சாத்வீக குணமே சிறப்பான குணம் என்ற கருத்திலிருந்து முற்றாக விலக வேண்டும். முக்குணங்களும் ஒரு சீர்மையில் இருப்பதுதான் நல்லது என்று புரிந்து கொள்ள வேண்டும். 5. மனம் ஒருநிலைப்பட்டு இறை சிந்தனை மேலோங்க சாத்வீக குணம் மிகையாக வேண்டும் என்பது உண்மைதான் என்றாலும் அதை வலிந்து முயற்சி செய்து பெற்றுவிடலாம் என்று எண்ணக்கூடாது. 6. நமக்கு எந்த பொழுதில் எந்த குணம் மிகையாகின்றது, எந்த குணம் குறையாகின்றது என்ற தெளிவு வேண்டும். இவ்வாறு தெளிவு பெற்ற பிறகு அந்தந்த மிகை குணத்திற்கு இணக்கமான செயல்களில், பொருத்தமான செயல்களில் ஈடுபட வேண்டும். 7. உண்ணும் உணவிற்கும் குணங்களுக்கும் தொடர்பு உண்டு என்பது உண்மை என்றாலும் உணவு பழக்க வழக்கத்தின் வழியாக குணத்தை மாற்றி அமைத்து விடலாம் என்று கருதக்கூடாது. உங்களின் குண இயல்புகளுக்கு பொருத்தமான உணவுகளை உண்ண வேண்டும். 8. குணங்கள் என்பன இரு பாலருக்கும் பொதுவானவை. எனவே ஆண்களுக்கு ராஜச குணம் நல்லது, பெண்களுக்கு சாத்வீக குணம் நல்லது என்பது போன்ற திரிபு கருத்துக்களை ஏற்காதீர்கள். 9. நமக்கு எது பொருத்தமோ அதைத்தான் இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அதை ஏற்றுக்கொள்வதுதான் சரி என்று புரிந்து கொண்டு வாழ வேண்டும். 10. முக்குணங்களில் எந்த குணம் மிகையாக இருந்தாலும் சரி, எந்த குணம் குறையாக இருந்தாலும் சரி, நற்பண்புகளை வளர்த்து கொண்டு அற வழியில் வாழ முனைப்பு காட்ட வேண்டும் அல்லது விருப்பம் கொள்ள வேண்டும். இந்த பதிவின் கருத்துக்கள் உங்கள் புத்தியில் பதிந்து நன்கு உள் வாங்கப்பட்டு விட்டால் நீங்கள் தற்போது சாத்வீக குண மிகையில் இருக்கின்றீர்கள் என்று பொருள். பதிவின் கருத்துக்களை கேட்டு ஆவேசமடைந்து தர்க்கங்கள் செய்து காலத்தை விரயம் செய்தால் நீங்கள் தற்போது ராஜச குண மிகையில் இருக்கின்றீர்கள் என்று பொருள். பதிவின் கருத்துக்கள் மீது வெறுப்பு கொண்டு நமக்கு இருக்கும் வாழ்க்கை பிரச்சனையில் இதெல்லாம் தேவையா என்று கருதி விலகிச் சென்று விட்டால் நீங்கள் தாமச குண மிகையில் இருக்கின்றீர்கள் என்று பொருள். மேலே கூறப்பட்ட மூன்று பிரிவினர்களில் எவரும் உயர்ந்தவரும் கிடையாது, எவரும் தாழ்ந்தவரும் கிடையாது என்று புரிந்து கொள்ளுங்கள். மூன்று பிரிவினருமே தத்தம் நிலைகளில் சிறப்புக்கு உரியவர்கள்தான் என்று கூறி இன்றைய பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.